மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் செம்பனார் கோவிலில் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ். பவுன்ராஜ் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் தொகுதிக்கு அதிமுக சார்பில் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்றார். வேட்பாளர் அறிமுக கூட்டம் இன்று செம்பனார் கோவில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ். பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்றது.
ரெட்டலைன்றது மாற்று கருத்து கிடையாது. பட்டி தொட்டிகள் எல்லாம் முதல்ல போய் லிஸ்ட்ல எடுத்தா ரெட்டலையை பார்த்துட்டு அடுத்த ஆப்ஷனுக்கு தான் போவாங்க. முதல்ல ரெட்டலை இருக்கான்னு பார்ப்பாங்க, அது இல்லைன்னா தான் அடுத்த ஆப்ஷன் போவாங்க. அதனால இதுல யாருடைய மனதிலும் புதிதாக சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த எலெக்ஷனுடைய வேட்பாளருடைய ஒரு புரோட்டோகால் இது வந்து ஒரு கட்டாயப்படுத்து கிடையாது. இது வந்து சொல்லணும் என்ற கூறி அண்ணன் பாபு எந்த பெட்டியை திறந்தாலும் சரி கொட்டும் பொழுது வெறும் இரட்டலையாக கொட்ட வேண்டுமே தவிர அதுல மாற்று சின்னம் இருக்கக்கூடாது. கை சின்னமோ மாம்பழமோ அதுல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு பெட்டியை திறந்தா 10 ஓட்டுக்கு மேல இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நாம பணியாற்ற வேண்டும், விடாமுயற்சியாக வெற்றி பெற வேண்டும் என்று கூறி சின்ன சின்ன கருத்துக்கள், சின்ன சின்ன வேறுபாடுகள் அரசியல் ரீதியாக அனைத்து கட்சிகளிலுமே இருக்கலாம். அது
அவர்கள் வேட்பாளரை.